அதாவது ஒவ்வொருவரும் அவங்க வீட்டில் தனி அறை இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் தனி அறை இருக்கணும். சும்மா வந்து சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா ஹாலில் எல்லோரும் வரிசையாக படுத்து கிடப்பாங்க. தனியாக ஒரு வீடு இருக்கும், ஒரு குடும்பத்துக்கு வீடு இருக்கும், புதுசாக கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கும் தனித்தனி அறையே இருக்காது. அது மிகவும் தவறான ஒரு வீடு. அதனால் வீட்டில் வந்து எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அறை கண்டிப்பாக இருக்கணும். அப்படி தனி அறை இருந்தால் தான், அதான் ப்ரைவசின்னு சொல்லுவோம்ல, இது என்னுடைய ப்ரைவசின்னு சொல்லுவோம்ல, அது வந்து ரொம்ப கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ஒரு கணவன் மனைவி கூட தனித்தனி அறையில் தான் தூங்க வேண்டும். அதான் தூங்குவதில் உள்ள ஒழுக்கம். தூக்கத்துலேயும் ஒழுக்கம் இருக்குது. சேர்ந்து கட்டி பிடிச்சிட்டுலாம் தூங்கக்கூடாது. கணவன் மனைவி இருவரும் உடலுறவு வச்சுக்கணும்னா அதுக்கு தனி அறை வைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டு பேரும் அவர்களுடைய அறையிலிருந்து வெளியேறி கணவன் மனைவியும் உடலுறவு வச்சுக்கணும் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் அவங்க தனி அறையில் போய் உடல் அதுக்குன்னே ஒரு அறையை வைத்திருக்க வேண்டும். மற்றபடி அப்போ தூங்கும்போது அவங்க அவங்க அறையில் போய் தூங்கிக்கணும். ஏன்னா தூக்கத்தில் ஒரு ஒழுக்கம் இருக்குது. தூக்கங்கிறதுல அப்படி நல்லா புரண்டு படுக்கணும். தூக்கங்கிறது வந்து அதை நம்ம அலட்சியமாக சும்மா கட்டி பிடிச்சிக்கிட்டு உருண்டுக்கிட்டு புரண்டு அப்படிலாம் வந்து தூங்கக்கூடாது. அதனால் தனித்தனி அறை என்பது கண்டிப்பாக அனைவருக்கும் அது ஒரு ப்ரைவசி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, தனிமை என்பது எல்லாத்துக்குமே தேவை. அப்படி இருக்கும்போது தனிமையில் இருக்கும்போது நீங்கள் நிர்வாணமாக இருக்க பழகுங்க. தனிமையில் இருக்கிறீங்கள, உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு தனி ரூம் இருக்குது. அந்த ரூமில் இருக்கும்போது குறைஞ்சபட்சம் வந்து நிர்வாணமாக இருக்க பழகுங்க. குறைஞ்சபட்சம் ஜட்டியோடையாவது இருக்க பழகுங்க. அங்கேயும் போயிட்டு லுங்கியை உடுத்திக்கிட்டு அல்லது வந்து ஒரு பனியன் போட்டு ஃபுல்லாக மூடிட்டு இருக்காதிங்க. தூங்குறீங்க அப்படின்னா நிர்வாணமாக தூங்க பழகுங்க. அது ரொம்ப நல்லது. தனிமை யாரும் பார்க்காத மாதிரி, நீங்கள் பார்க்க விருப்பம் இல்லைன்னா அதை பார்க்காத மாதிரி பார்த்துக்கோங்க. யார் நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே, உங்கள் அறைக்குள்ளே, உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் நிர்வாணமாக இருக்கீங்கன்னா அது மற்றவங்களுக்கு தெரியாது, தெரிய வராது அப்படிங்கிற உத்தரவாதம் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக நிர்வாணமாக இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய தனிமை, உங்களுடைய அறைக்குள்ளே நீங்கள் நிர்வாணமாக இருக்கீங்கன்னா அது கண்டிப்பாக வெளியில் உள்ள யாருக்குமே அது தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் நிர்வாணமாக இருக்கலாம். அதான் யாருக்கும் தெரிய போகிறது இல்லைல்ல. இப்போ நீங்கள் பாத்ரூமில் குளிக்கிறீங்க, நிர்வாணமாக குளிக்கிறீங்க, அது யாருக்கும் தெரிய போகிறதில்ல. அதனால தானே நீங்கள் நிர்வாணமாக குளிக்கிறீங்க. அதே மாதிரி தான் நிர்வாணமாக குளிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அதே போல் உங்கள் ரூமில் நீங்கள் படுத்து தூங்கும்போது நிர்வாணமாக படுத்து தூங்குங்க. எப்படி நிர்வாணமாக குளிக்கிறது ஒன்றும் பெரிய தப்பே கிடையாது. நிர்வாணமாக தான். சிலர் பாத்ரூமில் கூட டவல் கட்டிட்டு தான் குளிப்பாங்க. தேவையில்ல, நீ கதவு மூடிட்ட, உன்னை யாரும் பார்க்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது நீ நிர்வாணமாக குளிக்கிறது தான் சரியானது. அப்படி இருக்கும்போது நீ ஒரு ரூமில் படுத்து தூங்குற வேலையை, ஏதோ ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கிற, ஒரு ரூமுக்கு வந்துட்ட, அப்படின்னா நீ என்ன பண்ணணும், உன் ரூமில் நீ எப்படி இருந்தால் அது மற்றவங்களுக்கு தெரியாது. நீ ட்ரெஸ் போட்டிருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸு போடலைனாலும் சரி, அது பக்கத்தில் உள்ள பக்கத்து ரூமில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது, வெளியில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது. அப்படின்னா நீ தாராளமாக என்ன பண்ணலான்னா நிர்வாணமாக இருக்கலாம். ஒரு ரூமில் கண்டிப்பாக நீ நிர்வாணமாக தான் இருக்கணும். எப்படி பாத்ரூமில் நீ குளிக்கும்போது நிர்வாணமாக குளிக்கிறது தான் சரி, ஒரு துண்டு கொட்டிட்டு குளிக்கிற அப்படின்னா அது எவ்வளோ நகைப்புக்குரிய ஒரு விஷயமோ, ஒரு சிரிப்புக்குரிய ஒரு விஷயமோ, அது எப்படி ஒரு முட்டாள்தனமோ. நீ பாத்ரூமில் குளிக்கிற, கதவை மூடிட்டு குளிக்கிற, அப்போ நிர்வாணமாக குளிக்கணும், அதுதான் சரியானது. அப்படிங்கும்போது நீ உன் வீட்டுக்குள்ளே உன் வீட்டில், உன்னுடைய வீட்டில், உன்னுடைய குடும்பத்தில் உனக்கு ஒரு தனி அறை இருக்குதுன்னா அந்த அறைக்குள்ளே போயிட்டா அந்த நீ நிர்வாணமாக இருக்க பழகு. நீ நிர்வாணமாக இருக்கிறது வெளியில் இருக்கிற யாருக்குமே தெரியாது, தெரிய வராது அப்படின்னா நீ கண்டிப்பாக நீ நிர்வாணமாக தான் இருக்கணும். நீ வீட்டுக்குள்ளே போய் யாருக்குமே நீ வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுற, உன் ரூமுக்குள்ளே என்ன பண்ணுறன்னு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரியாது அப்படின்னா அப்போவும் நீ என்ன பண்ணுற, நல்லா ட்ரெஸ் போட்டுட்டு தான் தூங்குற அப்படின்னா அது வந்து முட்டாள்தனம் தான். அதனால் தனிமையில் வந்து உங்களோட தனிமை என்பது ஒரு நல்ல அற்புதமான ஒரு சூழல். அது உங்களுக்கு அதை வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு சுதந்திரம். தனிமை பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய சுதந்திரம் பாருங்கள். தனிமைன்னா எவ்வளோ பெரிய, நீங்கள் ட்ரெஸ் இல்லாமல் படுக்கும்போது தான் அந்த தனிமையின் சுதந்திரத்தை, தனிமையில் இருக்கிற ஒரு சுதந்திரத்தை உணர்வீங்க. தனிமைன்னா என்னன்னு எப்போ தெரியும் தெரியுமா? நீங்கள் சும்மா டிஷர்ட் போட்டு ஒரு ட்ரௌசர் போட்டு நீங்கள் படுத்து கிடக்குறீங்க உங்கள் ரூமில், அதெல்லாம் கிடையாது. நீங்கள் தனிமையில் நிர்வாணமாக இருக்க பழகுங்க. அப்போ தான் தனிமைன்னா என்னன்னு தெரியும். தனிமை வந்து எந்த அளவுக்கு தனிமையில் எப்படி இருக்கணும், நிர்வாணமாக தான் இருக்கணும். தனியாக இருக்கணும்ப்பா, சரி. தனிமையில் தனியாக இருக்கும்போது எப்படி இருக்கணும், நிர்வாணமாக இருக்கணும். அதான் பொருத்தமான ஆடை. தனிமையில் ஒன்லி ஜட்டியாவது போடலாம், ஆனால் அதை விட சிறந்தது இந்த நிர்வாணமாக இருக்கிறது தான் தனிமையில் இருப்பதற்கான ஒரு சரியான ஒரு அணுகுமுறை. மற்றபடி அந்த அப்போ தான் தனிமைன்னா என்னன்னு தெரியும். ஏன்னா நீ மற்றவங்க யாருமே உன்னை பார்க்க போகிறதில்ல, பார்க்கவும் முடியாது. அப்படிங்கும்போது நீ அப்போ தான் அந்த உனக்குள்ளே வந்த சுதந்திரத்தை நீ பயன்படுத்துகிற, நீ நிர்வாணமாக இருக்கப்படுது. இப்போ நான் ஒரு செய்தி கேட்டேன். என்னென்னா, வெளிநாட்டில் ஒரு அம்மையார் என்ன பண்ணுறாங்க, அவங்க குழந்தையோட வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்க நிர்வாணமாகவே இருந்து அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குறாங்க, பழகுறாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டால், அப்போ தான் என் குழந்தைக்கு நிர்வாணத்தை பற்றிய ஒரு சரியான புரிதல் கிடைக்கும். ஒரு அம்மாவாக ஒரு நிர்வாணத்தை பற்றிய ஒரு சரியான புரிதல் அந்த குழந்தைக்கு சிறு வயதிலே கிடைக்கும். நிர்வாணம் என்பது அந்த குழந்தைக்கு ஒரு வித்தியாசமாக தெரியாது, ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கும்போது அவங்க வந்து அந்த குழந்தையோட இருக்கும்போது, குழந்தையோட வளர்க்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, நிர்வாணமாகவே அந்த குழந்தைய வளர்க்குறாங்க.
இது வந்து காடுகளில் ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள்லாம் நிர்வாணமாக தானே இருக்காங்க. சில பழங்குடி மக்கள்லாம் நிர்வாணமாக தான் இருக்காங்க. வெளியிலையும் சரி, வீட்டுக்கு குடிசைக்குள்ளேயும் சரி. நாம் வீட்டுக்குள்ளே கூட நிர்வாணமாக இருக்கிறது கிடையாது. தனி அறை நமக்கு இருந்தால் கூட அங்கே கூட நாம் நிர்வாணமாக இருக்கிறது கிடையாது. அதனால் அது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். நீ தனியாக எப்படி இருக்கணும்? உனக்குன்னு உன் வீட்டில் உன் குடும்பத்தில் ஒரு தனி அறை இருக்க வேண்டும். அந்த அறைக்குள்ளே நீ நிர்வாணமாகத்தான் இருக்க வேண்டும். இது ஒரு விதிமுறை. மற்ற ட்ரெஸ் எல்லாம் நம்ம அப்போ ட்ரெஸ்ஸு நாம் ஏன் போடுறோம் அப்படின்னா அது மற்றவங்களுக்காக அப்படிங்கிறது அதுதான் உண்மை. அப்போ ட்ரெஸ்ஸு நாம் ஏன் போடுறோம்? அது மற்றவங்களுக்காக அப்படிங்கிற. பாருங்கள், இந்த வீட்டுக்கு வந்தோடனே நம்ம என்ன பண்ணுறோம்? சட்டை கிட்டெல்லாம் கழட்டி போட்டு பனியனை போட்டு ஒரு லுங்கியை கட்டிட்டு உட்காந்துடுறோம்ல. பெண்கள்னால் என்ன பண்ணுறாங்க? உள்பாவாடை உள் ஜாக்கெட்டு எல்லாத்தையும் கழட்டி போட்டு, ஜாக்கெட்டு ப்ரா எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு நைட்டியை போட்டு உட்காந்துடுறாங்க. மற்றபடி வெளியில் போகிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் போடுறாங்க. ஒரு சுடிதாரோ ஏதோ ஒரு சேலையோ உடுத்திக்கிறாங்க. ஆண்கள்னால் ஒரு பேண்ட்டு ஷர்ட்டெல்லாம் போட்டு வெளியில். அப்போ அதெல்லாம் மற்றவங்களுக்காக. யாருமே பார்க்கல அப்படின்னா, இப்போ ஒரு தீவுக்கு போகிறீங்க, அந்த தீவில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, யாருமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஏன் ட்ரெஸ் போடுறீங்க? நல்லா வெயில் அடிக்குது, அப்போ நீ என்ன பண்ணணும்? நல்லா குளிருது அப்படின்னா ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு நீங்கள் வந்து குளிரை தாங்கிக்கிறக்காக ட்ரெஸ் போடுறது நியாயம் இருக்குது. நல்லா வெயில் அடிக்குது, யாருமே அந்த தீவில் இல்லை, கன்ஃபார்மாக தெரியும் யாருமே இல்லை அப்படின்னா நீங்கள் அம்மனமாக தானே இருக்கணும். அப்போவும் ஏன் ட்ரெஸ் போட்டுட்ருக்கீங்க? அதனால் ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து நம்ம ஏன் போடுறோன்னா அது மற்றவங்களுக்காக. அதனால தான் நீங்கள் தனிமையில் போன உடனே அதை உணரணும். நீங்கள் நம்ம ஆடை ஏன் அணிகிறோம்? அது பிறருக்காகத்தான். அதனால தான் வந்து நமக்கு அது வந்து ஒரு தனிநபர் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. ஆடை அணிவது என்பது தனிநபர் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, அது இன்னொருவர் சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால தான் நம்ம ஆடை அணிகிறோம். யாருமே இல்லாத ஒரு சூழலில் நாம் ஏன் ஆடை அணிய வேண்டும்? இந்த இயந்திர அறிவியல் உலகில் யாருமே இல்லை, உன்னுடைய அறையில் யாருமே இல்லை, உன்னை அனுமதி இல்லாமல் உன் ரூம்குள்ளே ஒருத்தருடைய அறைக்குள்ளே யாருமே போகவும் கூடாது, இன்னொருத்தரோட அறைக்குள்ளே யாருமே போகவும் கூடாது. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு தனிமை சூழலில் நீங்கள் ஏன் ஆடை அணிகிறீர்கள்? நிர்வாணமாக இருக்கலாமே. யாரா பார்த்துட்டா என்ன கெட்டு போகுது? பார்த்துட்டா என்னப்பா கெட்டு போகுது? ஒரு வீட்டில் இந்த மாதிரி மக்கள் இப்படி தான் வாழ்கிறாங்க, தனியாக இருக்கும்போது அவங்க நிர்வாணமாக தான் இருப்பாங்க. சில கடற்கரையில் நிர்வாணமாக தான் இருக்கிறாங்க. நிர்வாண ஊர்வலங்கள்லாம் நடக்குது வெளிநாட்டில். அப்போது இளம் பெண்கள், இளைஞர்கள் எல்லாருமே, வயதானவர்கள், வயதான அம்மையார்கள் எல்லாருமே வந்து நிர்வாணமாக தான் போகிறாங்க. அதனால் என்ன கெட்டு போச்சு? சாதாரண விஷயந்தான். அதை நம்ம வந்து அதுக்கு பழக்கப்படணும். நிர்வாணத்துக்கு நம்ம பழக்கப்படணும். நிர்வாணங்கிற சாதாரண விஷயந்தான். நீங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் தனிமையில் இருக்கும்போது நிர்வாணமாக இருந்தீங்க, அதை உங்கள் வீட்டில் உள்ளவங்க பார்த்துட்டனால என்ன கெட்டு போச்சு? ஒன்றும் ஆகிடாது. நிர்வாணம் இப்போ உங்கள் வீட்டில் அது பார்க்காத மாதிரி உங்கள் வீட்டை கட்டிக்கோங்க.
நல்லா நிர்வாணத்தை புரிஞ்சுக்கோங்க, நிர்வாணத்தை ஏற்றுக்கோங்க, நிர்வாணத்தை பார்த்து அதிர்ச்சி அடையாதீங்க. நிர்வாணத்தை பார்த்து அதிர்ச்சி அடையாதீங்க. சாதாரண விஷயந்தான் அது அப்படிங்கிற அந்த பக்குவம் இருக்குது பாருங்கள். அந்த பக்குவம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து நீங்கள் வந்து சிறந்த ஒருவராக இருக்க முடியும்.